சார், அன்புமணி ராமதாஸ் சந்திக்கிறது வாய்ப்பு இருக்கா மதுரையில் அமித்ஷா இருக்கும்?
இல்லை, அது குறித்து இதுவரைக்கும் எந்த முடிவும் இல்லை.
சார், குறிப்பா அந்த பாமக விவகாரத்துல ஆடிட்டர் குருமூர்த்தியை வச்சு பாஜக தான் சமரசம் பண்றாங்க. குறிப்பா வந்து ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து அமித்ஷாவே நேரடியா தொலைபேசியில பேசியிருக்கிறாங்க இப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா சார்? சமரசம் பண்ற முயற்சியில பாஜக எதுவும் இறங்கியிருக்கா கூட்டணிக்காக?
அதாவது சமரசம் என்கிற வார்த்தையில் எங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் அதை பற்றி பேச்சுவார்த்தையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி இதுவரையிலும் எந்த விதமான இதுவும் இல்லை.
அதான் ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமா அந்த பேச்சுவார்த்தையை நடத்துறதா பாஜக நடத்துறதா? ஏன்னா 8ஆம் தேதி ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸையும் மேடையில ஏத்துறதுக்காக அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க.
அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், அவர் ஒரு நல்ல பெரிய மனிதர். நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய எண்ணங்களும் செயல்பாடும் துக்ளக் பத்திரிகையிலிருந்து அவருடைய தொடர்புகள் மக்கள் நலம் பெற வேண்டியதற்காக உள்ள ஒரு பெரிய நல விரும்பி அவர்.
சார், அதாவது ராமதாஸ் சாருக்கு வந்து துளியளவு கூட விருப்பம் இல்லாம தான் நடந்த முறை கூட்டணி அமைஞ்சிருக்குன்ற ஒரு பதிவு பண்றாரு அவரு. அழுத்தத்தின் காரணமாக மறுநாள் காலையில விடிஞ்சு பார்த்தா பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி கத்திட்டு இருக்காங்கன்ற வேதனையும் சொல்லியிருக்கிறார். அந்த கூட்டணியில ஒரு விருப்பமே இல்லாம தான் இருந்தது.
அதாவது தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த தேர்தலுக்கு இன்னொரு 10 மாதம் இருக்கு. அதனால அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுங்கிறது நம்ம அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இல்ல சார், அடுத்த கூட்டணிக்கு அச்சாரமா தான் இன்னைக்கு நீங்க குருமூர்த்தி அனுப்பி இருக்கிறீங்களான்னு நம்ம கேட்கிறோம்.
இல்லை, அதை பற்றி நாங்கள் இப்போ எதுவும் கருத்து சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை நான் தொடர்ந்து நான் மாநில தலைவராக வந்த பிறகு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும்.
சார், குறிப்பா அன்றைய தினத்துல கூட்டணி கட்சியில இருக்க எல்லாரும் கலந்துக்குருவாங்களா சார்? குறிப்பா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாம் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க, அவங்க எல்லாம் கலந்துக்குருவாங்களா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த கூட்டம் வந்து முழுக்க முழுக்க ஆமாம் மாநில நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், கோட்ட பொறுப்பாளர்கள், பிறகு மாவட்ட தலைவர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லாரையும் நேரடியாக அவங்க சந்திக்க தான் அது குறித்து தான் நடக்குது.
பாஜக நிர்வாகி ஹோட்டல்ல சந்திக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஹோட்டல்ஸ்ல உங்க தலைவர், கூட்டணி கட்சி தலைவர்.
இல்லை, அதை பற்றி இப்போ எதுவும் சொல்ல முடியாது.
சார்.